இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம வந்து இது முப்பதாம் தேதி ஏழாவது மாதம் போட்ட பெட்டு. அந்த பெட்டில் எவ்வளோ அழகாக காளான் வந்திருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலே இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம இப்போ இதை பறித்து கொண்டு போய் எடை வச்சு பார்க்க போகிறோம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி மஷ்ரூம் வந்து இவ்வளோ நாள் கழித்து வர்றது பெரிய விஷயந்தான். ஆனால் நம்ம பெட்டில் வந்திருக்குது. எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மஷ்ரூம் வந்தது அப்படின்னாலே அவ்வளோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் எல்லாத்துக்குமே வந்துடும். அது ஃபஸ்ட்டு ஈல்டு வந்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கிட்டத்தட்ட மூணு மாதம் கழித்து வந்த ஈல்டு அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இந்த மஷ்ரூமை நம்ம இப்போ பறித்து இப்போ எடை வச்சு பார்க்க போகிறோம். எடை வச்சுட்டு அதோட பேக் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம நம்ம பார்த்தோம்னா மஷ்ரூமை வந்து பறிச்சிட்டோம். இப்போ நம்ம இதை போய் கொண்டு போய் எடை வச்சு பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நூற்றி தொண்ணூற்றொம்பது கிராம் கிட்டே இருக்குது. இரநூறு கிராமுக்கு ஒரு கிராம் தான் கம்மி. இவ்வளோ வெயிட்டு வந்து நம்மளுக்கு இப்போ கடைசி வந்த பறியிலே வந்துருக்குதுங்க.